வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தையில் நகுலா சிவநாதன். இன்று கோபம் பற்றி பேசலாம். ஒரு கோபம் ஒரு மனிதனுக்கு உணர்வின் வெளிப்பாடாக வருகிறது. அது உணர்வின் உந்தலால் வருகிறதே ஒழிய அந்த கோபத்தால் பாவமும் அதே நேரம் கோபத்தால் சரியான விளைவுகளும் கிடைக்காது. கோபப்படுவதனால் என்ன தீமை என்ன நன்மை என்று பாவம். கோபப்படுறதுனால் என்ன தீமை? சில நேரம் தற்கொலை கூட கோபத்தால் வந்திருக்கிறது. சிலர் தங்கள் உயிரை மாய்த்திருக்கிறார்கள், இல்லது இந்த வீட்டை விட்டு போயிருப்பார்கள், இல்லது கொலை கூட செய்திருப்பார்கள். அப்போ பாருங்கள், கோபம் பாவத்தை தந்தரும். ஆதலால் அந்த கோபத்தை நாங்கள் அடக்க வேணும். எப்படி அடக்குவது? பொறுமை என்ற ஆயுதத்தை நீங்கள் கையில் ஏந்தினால் கோபத்தை அடக்கலாம். இந்த கோபத்தை பாவம் என்று ஔவையாரும் அழகாக சொல்லுகிறார். சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி, மன்னிக்க வேணும், வள்ளுவர் சொல்லுகிறார், சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி இனமெனும் ஏமப்புனைய சுடுமன்று அவர் வடிவாக சொல்லுகிறார். அதாவது சேர்ந்தாரையும் இந்த சினம் கொண்டு விடும், சரியா? அப்போ அப்படி கொண்டு விடும் என்றால் அவர்களையும் சூழ்ந்து நெருப்பாக காடு போல எரிந்து கொண்டிருக்கும். ஒரு நாளுமே கோபத்தை கூட ஆக்கா, தனியுங்கள், கோபத்தை தனி. ஆறுவது சினம் என்று ஔவையார் அழகாக சொன்னார். ஆறுவது சினம், அதாவது அந்த அணையை கடந்து கூட செல்லக்கூடியது கோபம். எனவே அந்த அவ்வளவுக்கு அணையை கடக்காத அளவுக்கு ஒரு எல்லையை நீங்கள் இட்டு வைக்க வேணும். அப்படி எல்லையை இட்டு வைக்கும்போது தான் உங்களுடைய கோபத்தை தணித்து கொள்ளலாம். இயல்பு, கோபம் வருவது இயல்பு. ஆனால் அது பாவத்தில் முடியக்கூடாது அல்லவா? அதாவது அன்று ஒரு மாணவி இந்த கலோவின் நேரம் பிள்ளைகள் வந்து இந்த சொவியல் பொறுக்குவதற்கு போவார்கள். அப்படி போகும்போது இந்த பிள்ளை தாயை கேட்டிருக்கிறார், தாயார் விடவில்லை. காரணம் என்னென்றால் அவர் ஒரு பருவ வயதை அடைந்த பிள்ளை, ஆனபடியால் ஏதாவது பாதிப்புகள் நடக்கும் என்பதற்காக இல்லை நீங்கள் அங்கு செல்ல வேண்டாம் என்றார். ஆனால் பிள்ளையோ இல்லை நான் போவேன் என்று அடம் பிடிச்சு கொண்டு நின்றது. பின்ன தாயார் இல்லை சொல்லி பார்த்தார். அடுத்த நாள் போய் பாடசாலையில் ஐ ஆம் வெரி சேட் எனக்கு கவலையாக இருக்குதுண்டு என்னன்னு கேட்டால் அந்த பிள்ளை சொல்லிட்டு கவலையாக இருக்குன்னா அப்போ ஆசிரியர்களுக்கு அந்த விடயத்தை சொல்லிட்டது, எங்களோட அம்மா இப்படி விடையிலையாண்டு. அது பெரிய ஒரு பிரச்சனையாகி ஆசிரியர்கள் பெற்றோரை விவாதிக்க, அதாவது விசாரிக்கிற அளவுக்கு வந்து விட்டது. வேறுங்கள், இந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு கோபம் அதிகம் வருகுது. மிக முக்கியமாக கவனிக்கணும், இந்த குழந்தைகளுக்கு கோபம் ஏற்படாதவாறு நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவர்கள் சின்ன வயதிலிருந்தே அந்த இறை நம்பிக்கைகள், நல்ல செயல்பாடுகள், ஒழுக்க நெறிகளை சொல்லிக் கொடுங்கள். அதே நேரம் பொறுமை, இப்போ ஆமையும் முயலும் கதையில் பொறுமை தான் வென்றது என்றதுக்கு ஒரு உதாரணம். அப்படி நீதி கதைகளையும் சொல்லி அவர்களுக்கு சொல்ல வேணும்.
இப்படி போனால் தீமை இது, இதனால் நன்மை இல்லை என்பதை விளங்கப்படுத்தி பார்த்தோம்னா இந்த குழந்தைகளுக்கும் கோபம் என்பது குறைவாக இருக்கும். ஆம், இப்போ இந்த இலத்திரனியல் உபகரணங்களோட அந்த பிள்ளைகள் நிற்பதனால் தான் கூடுதலாக ஒரு மன அழுத்தம் வர கோபம் வருகிறது. அதனால் அவர்களோட இணைந்து அன்போடு அரவணைப்போட பேசுங்கள். நிச்சயம் அந்த குழந்தைகள் வந்து கோபத்தை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். மாறாக மகிழ்ச்சி பூக்களை நாங்கள் அவர்களிடம் விதைப்போம். நன்றி.